Hello மக்களே, இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிக்கொள்கின்ற இரண்டாவது டெஸ்ட் ஆட்டம் இன்றைய நாளிலே மிகச் சிறப்பான நிலையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்ற தென்னாப்பிரிக்க அணி இலங்கை அணி விட்டிருக்கின்ற தவறுகள் இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறுமா என நிறைய தகவல்களுடன் நாளைய நாளிலே இலங்கை மற்றும் இந்திய அணிகள் மோதவிருக்கின்ற பத்தொன்பது வயதிற்குட்பட்ட இளையோர் ஆசிய கிண்ண போட்டிகளில் இலங்கை அணிக்கான வாய்ப்புகள் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் என்று இந்த வீடியோவில் சந்திப்பதற்கு முன் மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிக்கொள்கின்ற இரண்டாவது டெஸ்ட் ஆட்டம் இன்றைய நாளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை அணியை பொறுத்தமட்டில் இந்த போட்டியிலே பெரிதளவான மாற்றங்களை ஏற்படுத்தாது விடினும் ஒரு சில மாற்றங்களை ஏனும் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. என்னை பொறுத்தமட்டில் திமுத் கருணாரத்ன சில நேரங்களில் இந்த போட்டியிலே விளையாட மாட்டார் என்பதாக சொல்லியிருந்தேன். ஆனாலும் எந்தவித மாற்றங்களும் இன்றி இன்றைய நாளிலே விளையாடி கொண்டிருக்கிறது இலங்கை அணி தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக. குறிப்பாக நேற்றைய நாளிலும் சில தகவல்கள் கசிந்திருந்தது மாற்றங்கள் குறித்து. ஆனாலும் எந்த ஒரு மாற்றங்களும் இன்று இன்றைய நாளிலே இலங்கை அணி விளையாடி கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலே மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னராக நாணய சுழற்சியிலே தோல்வியடைந்தார் அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா. இதன் காரணத்தினால் முதலாவதாக தென்னாப்பிரிக்க அணி துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார்கள். தற்போது தனது கன்னி சதத்தினை விளாசியிருக்கிறார் ரியான் ரிகில்டன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிகச்சிறப்பான முறையிலே இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறது தென்னாப்பிரிக்க அணி. தென்னாப்பிரிக்க அணியினை பொறுத்தமட்டில் முதலாவது விக்கெட் இழக்கப்பட்டிருந்தது டானி டி ஜொர்சி அவர்கள் அசித பெர்னாண்டோவின் முதலாவது பந்து வீச்சிலேயே ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். இலங்கை அணிக்கும் மிகச்சிறந்த தொடக்கமாக இன்றைய நாள் அமைந்திருந்தது. ஆனாலும் அதன் பின்னராக ஐடன் மார்க்ரம் இருபது ஓட்டங்களுடன் லஹிர்குமாரவின் பந்து வீச்சிலே ஸ்டம்புகள் சிதற வெளியேறியிருந்தார். இதன் பின்னராக ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸும் நான்கு ஓட்டங்களுடன் நடையை காட்டியிருந்தார் லஹிர்குமாரவின் பந்து வீச்சுகளில். மிக அசத்தலான பந்து வீச்சுகளை பந்து வீசியிருந்தார் இந்த லஹிருகுமார் இன்றைய நாளிலே என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்த போதுதான் தென்னாப்பிரிக்க அணிக்கு கை கொடுத்திருந்தார் டெம்பா பவுமா இந்த ரியான் ரிக்கில்டனுடன் இணைந்து என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர் பூராகவும் டெம்பா பவுமாவின் துடுப்புகள் சிறப்பான முறையிலே ஓட்டங்களை குவித்துக் கொண்டிருக்கிறது. முதலாவது டெஸ்டிலே முதலாவது இன்னிங்ஸிற்காக அரை சதம் விளாசியிருந்த இந்த டெம்பா பவுமா இரண்டாவது இன்னிங்ஸிலே சதம் விளாசி அசத்தியிருக்கிறார். தற்போது இன்றைய நாளிலும் எழுபத்தி எட்டு ஓட்டங்களை விளாசிய நிலையில் அசித பெர்னாண்டோவின் பந்துவீச்சிலே ஆட்டமிழந்திருந்தார். இந்த அடிப்படையில் மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார் இலங்கை அணிக்கு எதிராக இந்த டெம்பா பவுமா என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அதன் பின்னராக பெடிங்ஹாம் ஆறு ஓட்டங்களுடன் நடையை காட்டியிருந்தாலும் பெரைனியுடன் ரிக்கில்டன் இணைந்து மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்றை தற்போது வீழ்த்தப்படாத இணைப்பாட்டமாக கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சற்று அதிரடியாக ஆடத் தொடங்கியிருக்கிறது தென்னாப்பிரிக்கா அணி தற்போதைய நிலையில் என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். மிகச்சிறப்பான முறையிலே தென்னாப்பிரிக்கா அணி இன்றைய நாளிலே துடுப்படுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் சற்று பலமான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பந்துவீச்சை பொறுத்தமட்டில் அசித பெர்னாண்டோ, லகிர்குமார் போன்றவர்கள் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்த பிரபாத் ஜெயசூர்யாவும் ஒரு விக்கெட்டினை வீழ்த்தியிருக்கிறார். ஏனையவர்களால் விக்கெட்டுகளை வீழ்த்த முடியாமல் போயிருக்கிறது. ஆனாலும் இலங்கை அணி இன்றைய நாளிலே மிக பெரும் அளவில் தவறுகளை விட்டிருக்கிறது களத்தடுப்பில் என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். குறிப்பாக இன்றைய நாளிலே சண்டிமால் மற்றும் விஸ்வ பெர்னாண்டோ போன்றவர்களின் பிடியெடுப்பு நழுவ விடப்பட்டமையெல்லாம் தற்போதைய இந்த தென்னாப்பிரிக்கா அணியின் அதிரடியாக அவர்கள் நல்லதோர் இலக்கினை நோக்கி முன்னேறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இலங்கை அணியின் களத்தடுப்பும் எதிர்காலத்தில் சரி செய்யப்பட வேண்டும் என்பது இங்கே மிக பெரும் கருத்தியலாகவும் மாறப்போகிறது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இலங்கை அணி இந்த போட்டியிலே சிக்கல் நிலையை எதிர்கொண்டிருக்கிறது இன்றைய முதலாம் நாள் வரைக்கும் முதலாம் நாள் நிலையை பொறுத்தமட்டில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளைய நாளிலே என்ன செய்ய போகிறார்கள், இனி மீதம் இருக்கின்ற இன்றைய நாளின் மிச்ச காலப்பகுதியில் என்ன செய்ய போகிறது இலங்கை அணி, அனைத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்துமா தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது இளையோர் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் நாளைய நாளிலே அரையிறுதிப் போட்டிகள் நடைபெறவிருக்கின்றன. இலங்கை அணி பலம் பொருந்திய இந்தியா அணியினை எதிர்கொள்கிறது. ஆனாலும் இந்திய அணியினை அவர்கள் பிரித்து மேய்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இந்த இலங்கை அணி மிகச்சிறப்பாக கலக்கி கொண்டிருக்கிறது இந்த ஆசிய இளையோருக்கான போட்டிகளிலே. இந்த அடிப்படையில் நாளைய நாளிலே அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணியினை எதிர்கொள்கின்ற இந்த இளம் இலங்கை குழாம் இந்திய அணியினை வீழ்த்துகின்ற போது அவர்கள் இறுதிப் போட்டியிலே வருகின்ற எட்டாம் தேதி விளையாடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளைய நாளிலே நிச்சயமாக இந்திய அணியினை இந்த இளம் இலங்கை குழாம் வீழ்த்தும் என்று எதிர்பார்க்கலாம். இது பற்றி உங்களது கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள். நாளைய நாளிலே சார்ஜனின் ஆட்டம் கை கொடுக்குமா, மாதுளன் குகதாஸ் மற்றும் நியூட்டன் போன்றவர்கள் கலக்குவார்களா என்பவர்கள் கலக்குவார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாளைய நாளிலே சந்திக்கலாம். மறக்காமல் Sasi Cricket Talks-ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்களே.